வாங்க பூசாரி ஐயா, வணக்கம்.
வணக்கம்ப்பா. என்ன கணக்கு கண்ணாயிரம், நல்லா இருக்கீங்களா?
ஆ, என்ன பூசாரி ஐயா இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க?
நல்லா இருக்கேன்யா.
ஆத்தா தான் கூப்பிட்டாங்க, இருக்காங்களா?
ஆ, இருக்காங்க ஐயா. கண்ணாயிரம் இன்ஜின்லாம் நல்லா தொடச்சி வை.
ஆ.
வாங்க போகலாம்.
ஆ
அத்தா, பூசாரி ஐயா வந்திருக்காரு.
வாங்க ஐயா.
ஆத்தா கூப்பிட்டீங்களாமே, ஆள் வந்து சொன்னாங்க.
ஆமா, உட்காருங்க இப்படி.
இப்படியே உட்காந்துக்கிறேன் ஆத்தா.
சரி உட்காருங்க. ஏன் ஐயா என்ன சாப்பிடுறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் வேணாத்தா.
ஏன் ஐயா எங்க வீட்டுல சாப்பிட மாட்டீங்களா?
என்ன ஆத்தா அப்படி சொல்றீங்க? எங்க குடும்பம் சாப்பிட்றதே நீங்க போட்ட பிச்சை தான் தா.
என்ன ஐயா பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? நம்ம வாழ்ற வாழ்க்கையே அந்த மாரியாத்தா போட்ட பிச்சை தானே. கனகு, பத்மாவை போய் கூட்டிட்டு வா.
ஆத்தா. சரி ஆத்தா.
இந்த பார் பத்மா, நீ புத்திசாலித்தனமா நடந்துக்கலன்னா எல்லாமே கெட்டு குடிச்சேர போயிடும். இதனால மாட்ட போறது நான் மட்டும் இல்லை, உங்க அப்பாவும் தான். அதை ஞாபகம் வச்சுக்க.
பத்மாமா, பத்மாமா, ஆத்தா உங்களை கூப்பிட்டாங்க, சீக்கிரம் வாங்க.
ம் ம்.
ஆத்தா கூப்பிடுறாங்கன்னா கிளம்ப வேண்டியதானே, என்ன பண்ணிட்டு இருக்க நீ? இங்க பார், இங்க நடந்ததும் கிழவி கிட்ட சொன்ன உங்க அப்பனுக்கு தான் ஆபத்து. போ நாராயணா, வா, நாமளும் உள்ள போலாம்.
எதுக்கு கோவிந்தா, இங்கே தான் கொஞ்சம் காத்தாட இருந்துட்டு போவோமே.
அடச்சி வாடா, காத்து வாங்குறானா காத்து. கிழவி பத்மா எதுக்கு கூப்பிட்டான்னு தெரிஞ்சுக்க வேணா, வா.
கனகு, பத்மா எங்க?
இந்த வராங்க அத்தா.
ஆ
பாட்டி
வாம்மா, வா உட்கார். ஐயா, இதான் என் பேத்தி.
வணக்கங்க.
மகராசி நல்லா இருக்கணுமா தாயி. உங்களை தொலைச்சிட்டு ஆத்தா பட்ட கஷ்டம் இருக்கே, அது சொல்லி மாளாதுமா. ஆனா அப்பவும் நீங்க என்னைக்காவது திரும்பி வருவீங்கன்னு ஆத்தா நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க நம்பிக்கை வீண் போகல. ஆத்தா சாதாரண மனுஷி இல்ல, இந்த ஊர் காவல் தெய்வம்.
ஐயா, இவர்தான் என் பேத்தியை இத்தனை வருஷமா வளர்த்து ஆளாக்கின புண்ணியவா.
நமஸ்காரம்.
வணக்கங்க.
இவரு அவருடைய சிநேகிதர். பூசாரி ஐயா, உங்களை நான் எதுக்காக வர சொன்னேன்னா, பேத்தி ஏதோ கெட்ட கனவு கண்டு தூக்கத்துல திடீர்னு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டா.
அப்படியா? என்ன சொல்லி சத்தம் போட்டுச்சுன்னு ஞாபகம் இருக்காத்தா?
இருக்கையா, எங்க அப்பா ஒண்ணும் பண்ணிடாதீங்க, அவரை விட்டுருங்கன்னு சொல்லி சத்தம் போட்டுதையா.
ம்,
ஏதாவது காத்து கருப்பு பட்டு பேத்தி பயந்துருக்குமோன்னு எனக்குள்ள ஒரு யோசனை. ஐயா, நீங்க மந்திரிச்சு என் பேத்திக்கு கொஞ்சம் திருநூறு போட்டீங்கன்னா என் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு ஐயா.
கவலைப்படாதீங்க ஆத்தா, அவங்க நல்ல மனசுக்கு எந்த குறையும் வராது. கணக்கு வேப்பலை கொண்டு வா.
ஐயா ஆ இந்தா கொண்டு வரேன்.
வாங்கய்யா, வணக்கம்.
உட்காருங்க உட்காருங்க உட்காரு. என்ன அத்தை, பூசாரி எதுக்கு வர சொல்லியிருக்க?
அதான் நம்ம பத்மா உனக்கு ஆபத்துங்கிற மாதிரி தூக்கத்துல ஏதோ கனவு கண்டு எங்க அப்பா ஒண்ணு பண்ணிடாதீங்க விட்டுருங்கன்னு சொல்லி சத்தம் போட்டதில்ல, அதுக்காக தான் இவளுக்கு மந்திரிச்சு திருநாறு போடுறதுக்காக பூசாரி ஐயாவை வர சொன்னேன்.
ம்,
இந்தாங்க ஐயா.
தாயி உக்காருமா. ஆத்தா,
சொல்லுங்க ஐயா.
உங்க பேத்தி மனசுல பயம் இருக்கு. அது காத்து கற்பனால ஏற்பட்டதில்ல, காத்துக்கிட்டு இருக்கிறவங்கனால ஏற்பட்டது.
என்ன பூசாரி சொல்றீங்க?
ஆமாங்கய்யா, உங்க பொண்ணை யாரோ எதுக்காகவோ பயமுறுத்திருக்காங்க.
என்னையா, பத்மாவை யார் எதுக்காக பயமுறுத்த போறா? பத்மா அந்த வீட்டுக்கே மகாராணியாச்சே, யாராவது அதை பயமுறுத்த முடியுமோ?
இல்லைங்க, என் உள்ளுணர்வு என்னமோ அப்படித்தான் சொல்லுது. அது என்னைக்குமே தப்பா இருக்காது.
ஏன் பத்மா, உன்னை யாராவது பயமுறுத்தினாங்களா?
பத்மா, உன்னை யாராச்சும் பயமுறுத்துனாங்களா? தைரியமா என்கிட்ட சொல்லு.
என்னம்மா குழந்தை, இதுக்கு போய் இப்படி யோசனை பண்ணிட்டு இருக்க? அப்பாவை பத்தி நினைச்சுட்டு படுத்ததுனால அப்பாவை பத்தி கனவு வந்துருத்தோ அதானே? அதை ஓப்பன மனம் விட்டு சொல்ல வேண்டியதானே? தேவையில்லாம பூசாரியை குழப்பின்னு இருக்க.
ஐயா, என்னை யாரும் பயமுறுத்தல. ஆனா எனக்கே தெரியாம எனக்குள்ள ஒரு பயம், அதுதான் எல்லாத்துக்கும் காரணம்.
அப்புறம் என்ன, பத்மாவே சொல்லிட்டா, யாரும் அவளை பயமுறுத்தல, அவ்வளவுதானே?
இந்த திருநீரை தலையணைக்கடியில வச்சுக்கம்மா. உள்ளுக்குள்ள இருக்கிற பயம், வெளியில இருந்து வர்ற பயம் எதுவுமே ஒன்று அண்டாது. அப்ப நான் வர்றேன் ஆத்தா.
வாங்க ஐயா, கொஞ்சம் இருங்க. கனகு எடுத்துட்டு வா.
ரெடியா இருக்காத்தா?
ஆ ஐயா எடுத்துங்க, பையில எடுத்து போட்டுங்க.
வர்றேன் அத்தா, வர்றேன்யா.
வாங்க.
வாங்க.
உங்க பொண்ணு மகராசிக்கு எந்த குறையும் வராது. முடிஞ்சா வர்ற வெள்ளிக்கிழமை நம்ம ஆத்தா கோயிலுக்கு கூட்டிகிட்டு வாங்க. அதுக்கப்புறம் எந்த விதமான கெட்ட சக்தியும் கிட்ட வராது, விலகி ஓடி போயிடும். வர்றேங்கய்யா.
சரிங்க, வாங்க.
ம்.
மாமி,
வா கமலா.
மாமா இல்லையா?
இருக்காரே, என்ன விஷயம்?
அது வந்து ஒரு விஷயம் சொல்லணும்.
ஏன் மாமா கிட்ட மட்டும்தான் சொல்லுவியா, என்கிட்ட சொல்ல மாட்டியா?
என்னது,
உங்ககிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லணுமாண்ணா.
நீ மட்டும்தான் வந்திருக்க, புவனா எங்க?
ஆத்துல தூங்கின்னு இருக்கா மாமா.
என்னது இது, உடம்புக்கு முடியாத பொண்ணு ஆத்துல தனியா விட்டுட்டு வந்திருக்க?
வாசக்கதவை தாப்பா போட்டுண்டு தான் வந்தேன்.
வாசக்கதை தாப்பா போட்டு வந்தா போதுமா? உள்ள அவ ஏதாவது பண்ணிட்டா உனக்கு என்ன தெரியும்? ஆ? உடம்பு சரியில்லாத பொண்ணை உள்ளே வச்சு பூட்டிட்டோ அப்படின்னு தலை போகிற காரியம். நாராயணா,
ஒரு முக்கியமான விஷயம்.
அதை நான் கோயிலுக்கு வரும்போது என்னை பார்த்தா சொல்லிக்கலாமே.
இல்ல மாமா, இந்த விஷயத்த உங்ககிட்ட உடனே சொல்லணும்னு தோணிட்டு அதான் வந்தேன்.
சரி, என்ன விஷயம் சொல்லு.
கௌரியும் அவங்க மாமாவும் எங்க ஆத்துக்கு வந்திருந்தா.
ஓ,
கௌரியா? அவ யாரு?
அதான் குமரனுக்காக பார்த்தாலே அந்த மன்னார்குடி பொண்ணு, அவதான்.
ஆ, அவ எதுக்கு உங்க ஆத்துக்கு வரணும்?
புவனாவை பார்க்கத்தான்.
புவனாவை பார்க்கவா? புவனாவை அவ எதுக்கு பார்க்கணும்? எனக்கு ஒண்ணுமே புரியலையேண்ணா.
நேக்கு புரிஞ்சுடுத்து. நம்ம கோதை மன்னாடி போயிருந்தா இல்லையா, அந்த பொண்ணுகிட்ட புவனா பற்றி ஏதோ சொல்லியிருப்பா, அதனால் அவள் பார்க்க வந்திருக்கலாம்.
ஆ,
ஆமா மாமா, புவனாவுக்கு கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொன்னத அந்த கௌரி கிட்ட சொன்னேன். கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டா. குமரனை மாதிரி ஒரு நல்ல பையனை கல்யாணம் பண்ணிக்கிற பாக்கியம் புவனாவுக்கு இல்லாம போயிடுத்தேன்னு அவ வருத்தப்பட்டாப்புல நான் கூட வருத்தப்பட்டிருக்க மாட்டேன்.
அப்படியா? இது கேள்விப்படாத ஆச்சரியமாண்ணா இருக்கு.
தனக்கு போட்டியாக வந்த புவனான்னு கூட நினச்சி பார்க்காம புவனாவால் குமரனை கல்யாணம் பண்ணிக்க முடியலையேன்னு ஆதங்கப்படுறாளே, அந்த சின்ன பொண்ணுக்கு தான் எவ்வளோ பெரிய மனசு.
ஆமா மாமா, அவ வயசுல சின்னவதான். ஆனா அவளுக்கு இருக்கிற அறிவு, இறக்கம், நல்ல குணமும் பெரியவாள்கிட்ட கூட பார்க்க முடியாது.
அப்படியா? அப்புறம் என்ன சொன்னான்?
எனக்கு தைரியம் சொன்னா. சென்னைக்கு போய் டாக்டரை பார்த்தா புவனாவுக்கு கண்டிப்பா குணமாயிடுன்னு எனக்கு நம்பிக்கை கொடுத்தா. அவளுக்காக கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்னு சொன்னா.
அடா அடாடாடா, என்ன குணம் அவளுக்கு. கோதையை விட ஒரு படி மிஞ்சிட்டாளே. இந்த மாதிரி பொன் குமரனுக்கு வாக்கப்பட்டா
அதை சொல்லதான் நான் வந்தேன். என் பொண்ணுக்கு தான் குமரனோட வாழ்ற பாக்கியம் இல்லாம போயிடுத்து. ஆனா நீ அதை உதறி தள்ளிடாதேன்னு அந்த கௌரி கிட்ட சொல்லிட்டேன். குமரன் ரொம்ப நல்ல பையன். என் பொண்ணு உயிரை காப்பாத்த அவளையே கல்யாணம் பண்ணிக்கிறதா வாக்கு கொடுத்தான். அதை நிறைவேத்ததான் உன்ன மாதிரி ஒரு பொண்ணை உதறி தள்ளவே அவன் துணிஞ்சிட்டான். அப்படிப்பட்ட பையனை நீ கல்யாணம் பண்ணிக்கிறதா பொருத்தமா இருக்கும்னு நான் கௌரி கிட்ட எடுத்து சொன்னேன்.
அதுக்கு கௌரி என்ன சொன்னா?
வாயை திறந்து எதுவும் சொல்லல. ஆனா அவன் முகத்தை பார்த்தா சம்மதிப்பான்னு தான் நேக்கு தோன்றது.
அப்படியா?
எனக்கு கமலாவை நினைச்சாதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. தனக்கு கிடைக்காத ஒரு பொருள் பிரத்தியாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிற மனுஷால் வாழ்கிற இந்த லோகத்தில் கமலா பத்தியா என்ன மனசு பாரு. தம் பொண்ணுக்கு குமரன் கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, கௌரிக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கும்னு நினைக்கிறா பத்தியா. இந்த மனசு எத்தனை பேருக்கு வரும்?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நானும் பிரத்தியார் படுற வேதனையை பார்த்து சந்தோஷப்பட்டு தான் இருந்தேன். இப்ப நேக்கு புத்தி வந்துடுத்து. நான் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் பெருமாள் மன்னிச்சு நேக்கு நல்ல புத்திய கொடுத்துட்டார். இன்னும் திருந்தலேனா நான் மனுஷியே இல்லை.
சரி, அழாத, அழக்கூடாது. நீ திருந்திட்டியே. நீ திருந்தலேன்னு யார் சொன்னா? முதல்ல புவனாவை சென்னையை கூட்டு போய் நல்ல டாக்டர்கிட்ட காட்டுறதுக்குள்ள ஏற்பாடை பண்ணு. ஆமாம்,
வரேன் மாமி.
இரு கமலா, குங்குமம் எடுத்துட்டு போ. அழாத, கண்ணை தொடச்சுக்கோ.
இந்த பாரு, எல்லாம் பெருமாள் பார்த்துப்பார்.
மாமா, கௌரி குமர கல்யாணத்தை நடத்த நீங்களும் கொஞ்சம் முயற்சி எடுங்கோ.
நான் இருக்கேன், நீ ஒன்றும் கவலைப்படாத.
குமரன் கௌரி கல்யாணத்தை சீக்கிரம் முடிக்கணும். ராஜபாண்டிய பார்த்து அந்த பொண்ணு கௌரி பத்தி நீங்க எடுத்து சொல்லுங்க மாமா.
ம் ம் ம்
எடுத்துக்கோ. இதை பாரு கமலா, ராஜபாண்டி, குமரன், நீ, நாம எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வேண்டப்பட்டவா. மாமா என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பா செய்வார். அழப்படாது, கண்ணை தொடச்சுக்கோ. அழாத கமலா, தைரியமா ஆத்துக்கு போ.
இந்தா
தைரியம் சொல்லுங்கண்ணா.
தைரியமா இரு. ஆ, அழாம
வரேன் மாமா.
போயிட்டு வாங்கோ.
போ.
ஏன்னா குமரன் கல்யாண விஷயமா நீங்க என்ன பண்ண போறீங்க?
ம் அதான் இவ்வளோ தூரம் சொல்கிறாள் அந்த பொண்ணை பற்றி. இதை ராஜபான்ட்டு போய் சொல்லணும். அந்த மன்னாருடைய பொண்ணு ரொம்ப தங்கமான பொண்ணு, குமரனுக்கு பார்க்கலாம், குமரன் கல்யாணம் பண்ணா அவன் ரொம்ப கொடுத்து வச்சவன் அப்படிங்கிறத எடுத்து சொல்லணும் அவனுக்கு.
சரி, செய்யறத சீக்கிரமா செய்யுங்கோ, தாமதப்படுத்தாதீங்கண்ணா.
சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன். ஆ, நான் உடனே ராஜபான்ட்ட சொல்கிறேன்.
ம், காஃபி சாப்பிட்றீங்களா?
ஆமாம். ம் ம் எப்படி இருந்த கமலா எப்படி மாறிட்டா? இந்த மாதிரி மனுஷாளுக்கு நல்ல புத்தி அந்தந்த சமயத்தில் வரணும்.
அம்மா, ஒரு காஃபி.
இந்தா காஃபி. நேத்து நைட்டு உங்க மாமா ஃபோன் பண்ணாரு. நீ ஏதாவது சொன்னியான்னு கேட்டாரு. இல்லைன்னு சொன்னேன். சரி, அவளை தொந்தரவு பண்ணாத, அவ நிதானமா யோசிச்சு ஒரு நல்ல முடிவா சொல்லட்டும்னாரு. இதோ பார் கௌரி, நீ உன் முடிவை சொல்றதுக்கு எத்தனை நாள் வேணாலும் எடுத்துக்க, நல்லா யோசி. ஆனா எனக்கும் உங்க அப்பாவுக்கும் வயசாகிக்கிட்டே போகுது. அதுக்குள்ள உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். அதை மறந்துடாத.
அம்மா, மாமா ஃபோன் பண்ணா கௌரிக்கு கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிடுமா?
என் வயித்துல பாலை வாத்த மகமாயி, என் பொண்ணுக்கு இப்பவாது நல்ல புத்திய கொடுத்தியே.
நீ சந்தோஷமான செய்தி சொன்ன இந்த நேரத்துல இந்த மனுஷன் எங்க போனாருன்னு தெரியலையே. நிறைய வேலை இருக்கு, புரோக்கரை வர சொல்லணும், மாப்பிள்ளைங்களோட போட்டோ ஜாதகம் எல்லாத்தையும் பார்க்கணும்.
அம்மா, அந்த கஷ்டமெல்லாம் இனிமே நீங்கள் பட வேணாமா.
என்ன சொல்ற நீ?
ஆமாம்மா, நீங்கள் ஏற்கனவே எனக்கு பார்த்து நிச்சயதார்த்த தேதியெல்லாம் குறிச்சிங்களே, அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேம்மா.
குமரனையா?
ம்.
என்ன வளர்ற நீ? உனக்கு என்ன பைத்தியம் கித்தியம் பிடிச்சிடுச்சா? அந்த குமரன் என்ன குழந்தைங்க விளையாடுறதுக்காக வச்சிருக்கிற பொம்மை நினைச்சியா? நீ வேணும்னா தூக்கி வச்சுக்கிறதுக்கும் வேணும்னா தூக்கி எறியறதுக்கும்.
பரிமளம், என்ன சத்தம் போட்டுட்டு இருக்க?
வாங்க, நீங்களே உங்க அருமை பொண்ணு சொல்றதை கேளுங்க.
என்னாச்சுமா கௌரி?
இல்லைப்பா, என் மனசில் இருக்கிற ஆசையை சொல்லிட்டு இருந்தேன். அதான் அம்மா கோவமாக பேசுகிறாங்க.
நீ நினைச்ச ஆசைப்படுவ, நினைக்கலன்னா அவமானப்படுத்துவ, அப்படிதானே?
என்ன பரிமளம், என்ன நடந்துச்சுன்னு சொல்லாம இப்படி சத்தம் போட்டுட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
உங்க பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா யார கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா தெரியுமா? குமரனை.
என்னம்மா இது? அப்படியா?
ஆமாப்பா.
இல்லம்மா, இது சரி வராது, நடக்காது.